ஹாப்பன் வணக்கம். 6th Tamil முதல் பருவம், ஓகேவா? இது TNPSC group 4 2 and group 1 கேட்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, முதல் எழுத்து சார்பெழுத்தில் நம்ம முதல் எழுத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்குறது வந்து சார்பு எழுத்து அப்படின்னா என்ன? சார்பு எழுத்து, சார்பு அப்படின்னாலே சார்ந்து, ஒன்று சார்ந்து இன்னொன்று வருதில்லை. ஸோ அதுதான் சார்பு. பாருங்க, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் உயிர் அதான் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் வெறும் எழுத்துக்கள் தான் என்ன? சார்பு எழுத்துக்கள். ஓகேவா? முதல் எழுத்து என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்பு எழுத்து மொத்தம் 10 வகைப்படும். என்னென்ன? உயிர்மை ஆயுதம், உயிரிழம்படை, ஒற்றளப்படை, அப்புறம் குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இந்த டைப்ஸ் நாளைக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுக்கிறேன். ஓகேவா? ஒன்று ஒன்றா எடுக்கிறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி. இது ஏன் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இது கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் இருக்குது. Okay friends, thank you.